அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். இறந்த ஒருவருக்காக மூன்று, ஏழு, இருபது, நாற்பது என்று ஒரு விசேட நிகழ்வை ஏற்பாடு செய்து அதில் ஹத்தம் ஓதுவது கூடுமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கும் இந்த உலகத்திற்கும் இடையிலுள்ள தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டு விடும். அதிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிகளில் நன்மைகள் போய் சேரும் என்று சொன்னார்களோ அந்த வழிகள் மாத்திரம் திறந்திருக்கும். அது அல்லாமல் ஏனைய அனைத்தும் மூடப்பட்டிருக்கும் என்பது பொதுவான ஒரு விதியாகும். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லும்போது வ அன் லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ, ஒவ்வொரு ஆத்மாவும் அது தேடிக்கொண்டதுதான் அதற்கு கிடைக்கும் என்கிற கருத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இந்த பொதுவான விதியின் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த ஒருவருக்காக துஆ செய்தால், அதிலும் குறிப்பாக அவருடைய பிள்ளைகள் துஆ செய்கிற போது அந்த துஆ அவருக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் அவர்களுடைய பிள்ளைகள் ஏனைய முஸ்லிம்கள் இஸ்திக்ஃபார் செய்யும் போது, பாவ மன்னிப்பு கேட்கும்போது அது அவர்களுக்கு பிரயோசனத்தை அளிக்கும். அதே போல் பெற்றோர் மரணிக்கிறார்கள் அல்லது நெருக்கமானவர்கள் மரணிக்கிறார்கள், அவர்களுக்கு பிள்ளைகள் ஹஜ் செய்யும் போது அந்த நன்மை அவர்களுக்கு போய் சேரும். சதக்கா செய்தால் அந்த சதக்காவினுடைய நன்மை போய் சேரும் என்பன போன்ற சில வழிகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். இது அல்லாமல் குர்ஆன் ஓதினால் அந்த ஓதப்பட்ட குர்ஆனுடைய நன்மை மரணித்தவருக்கு போய் சேருமா இல்லையா என்பதை பொறுத்தவரையில் இதில் தெளிவான ஆதாரங்கள் எதுவும் வரவில்லை. சதக்கா செய்தால் சதக்காவுடைய நன்மை போய் சேரும் என்று வருகிறது. ஆனால் குர்ஆன் ஓதினால் அதனுடைய நன்மை போய் சேருமா இல்லையா என்பது தொடர்பாக ஆதாரங்கள் எதுவும் இல்லாததினால் உலமாக்கள் மத்தியிலே இதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஒரு சாரார் ஒருவர் குர்ஆனை ஓதி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை மரணித்தவருக்கு சேர்ப்பிக்கலாம் என்கிற கருத்தை சொல்கிறார்கள். இன்னும் சிலர் அவ்வாறு சேர்ப்பிப்பதற்கு ஆதாரங்கள் எதுவும் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்யவில்லை, சஹாபாக்கள் யாரும் அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை, எனவே நாம் அவ்வாறு செய்யக்கூடாது என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். எனவே இது ஒரு கருத்து வேறுபாட்டுக்குரிய விஷயம் என்பது நமக்கு தெளிவாகிறது. இதிலே கூடாது, இவ்வாறு செய்வதற்கு தெளிவான ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுடைய கருத்துத்தான் வலுவானதாக இருக்கிறது. உண்மையிலேயே இது நன்மை சேர்க்கக்கூடிய ஒரு வழியாக இருந்திருந்தால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை செய்திருப்பார்கள், சஹாபாக்களும் அதை கூடுதலாக பயன்படுத்தி இருப்பார்கள். எனவே அவ்வாறு நடைபெறவில்லை என்பதிலிருந்து இவ்வாறு செய்வது பொருத்தமான ஒன்று அல்ல என்பது நமக்கு புரிகிறது. அதே நேரத்திலே ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு வருகிற போது அந்த கருத்து வேறுபாட்டுக்குள் நாம் அகப்பட்டு நம்முடைய நேரங்களை வீணாக்கி சர்ச்சைகளை உருவாக்குவதை விட கருத்து வேறுபாடு இல்லாத அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை செய்வது என்பதுதான் ஒரு நல்ல நடைமுறையாகும். அந்த அடிப்படையில் துவா கேட்பது, இஸ்திக்ஃபார் செய்வது, வெளிப்படையான சதக்காக்களை செய்வது, சதக்கா ஜாரியாக்களை செய்வது போன்றவற்றை மரணித்தவருக்காக நாம் செய்யலாம். அடுத்ததாக இதற்கு நாள் ஃபிக்ஸ் பண்ணுவது என்பது, குர்ஆனை ஓதுவதற்கு மூன்று, ஏழு, இருபது, நாற்பது வருடம் என்று நாட்களை ஃபிக்ஸ் பண்ணுவது என்பது நிச்சயமாக மார்க்கம் அனுமதிக்காத ஒரு நடைமுறையாகும். அதே போல் குரூப்பாக இருந்து குர்ஆனை ஓதுவது என்பதும் மார்க்கம் அனுமதிக்காத ஒரு அம்சமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அலம்.
الله أكبر الله أكبر.